Hi friends, welcome to cinima vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது 2024ல் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான டாப் ஹீரோஸோட படங்கள் எந்த படமும் சரியாக போகலை. ஸோ அப்படி இருந்தும் தமிழ் சினிமாவை காப்பாற்றிட்டு வர்றது சின்ன பட்ஜெட் படங்கள் தான். சங்கரோட டைரெக்ஷனில் கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. பிரம்மாண்ட இயக்குனருன்ட்டு பேர் எடுத்த சங்கரோட டைரெக்ஷனில் இந்தியன் பார்ட் 2 ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்கள் எல்லோரும் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் உலகநாயகன் கமல் நடிச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ சங்கரோட சினிமா கரியர்லேயும் சரி, கமல்ஹாசனோட சினிமா கரியர்லேயும் சரி, இந்தியன் ஒரு தரமான முக்கியமான படமாக இருந்தது. அதை பார்ட் 2 எடுக்கிறேன்னு சொல்லி சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க. அவங்க உடைச்சது இந்தியன் பார்ட் 2 படத்தை மட்டும் இல்லை, இவங்க 2 பேர் மேலேயும் மக்கள் வச்சிருந்த நம்பிக்கையும் சேர்த்து தான். சங்கர் இன்னமும் அந்த பிரம்மாண்டத்தை நம்பியே இருக்காரு. நிறைய பேர் இப்போல்லாம் செல்போன்லேயே பார்த்துடுறாங்க அந்த பிரம்மாண்டத்தோட வீடியோவை. சங்கரோட படங்களை பொறுத்த வரைக்கும் அவரோட படத்தில் 5 சாங்ஸ் பிரம்மாண்டமாக எடுக்கிறாருன்னா அந்த 5 சாங்ஸுக்கு தேவையான பட்ஜெட்டு இருந்தாலே போதும். இப்போ இருக்கிற சின்ன சின்ன டைரக்டர்ஸ்லாம் ஒரு படத்தையே எடுத்து முடிச்சிடுறாங்க. அதுவும் நல்ல தரமான படமாக எடுத்து கொடுக்குறாங்க. நமக்கு தேவையானது நல்ல தரமான படம், நல்ல கருத்துள்ள கதை, இதுதான் தேவை. பிரம்மாண்டம் நமக்கு தேவையில்லை. அடுத்து தளபதி விஜய் டபுள் ரோலில் நடித்த the greatest of all time Venkat Prabhu தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாருன்னு சொல்லும்போது இந்த படத்துக்கு அவ்வளவா எதிர்பார்ப்பு இல்லை. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த படத்துக்கு ஐப்பு ஏற்றினாங்க. வெங்கட் பிரபு கொடுத்த இன்டர்வியூலாம் பார்க்கும்போது படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் வெங்கட் பிரபு சொன்ன ஒவ்வொரு சீன்ஸும் இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு சொன்னார். உங்களால் அடுத்த சீன் கெஸ் பண்ணவே முடியாதுன்னு வேற சொல்லியிருந்தார். அதெல்லாம் ரசிகர்கள் ஆடியன்ஸ் எல்லாருமே ஈஸியாக கெஸ் பண்ணிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு 10 நிமிஷத்துக்குள்ள படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தேட்டர் உள்ள போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதே தான் லோகேஷ் கனகராஜும் லியோ படத்துக்கு சொல்லியிருந்தார். அப்போ 10 நிமிஷம் தான் நீங்கள் கதையை நல்லா எடுக்கிறீங்களா, மிச்ச கதைலாம் எப்படி எடுக்கிறீங்கன்றது தான் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது இந்த பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் இன்டர்வியூ கொடுக்கும்போது. ஸோ அப்படி பார்த்தா வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம தேட்டர் உள்ள போயிட்டு பார்த்த சீன் என்னென்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை காட்டுற சீன் தான். ஸோ அந்த சீன்ஸு கூட ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி அந்த அளவுக்கு சரியாக காட்டலன்னு தான் சொல்லி ஆகணும். அவரை காட்டுறது ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, ஆனால் இவர் 10 நிமிஷம் காட்டுறேன்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறதுனே தெரியல. ஸோ சின்ன பட்ஜெட்டில் உருவான லப்பர் பந்து படத்தில் கூட விஜயகாந்தோட ரெஃபரன்ஸு, அவரோட ஃபோட்டோ காட்டுறது, அவரோட சாங்ஸ் யூஸ் பண்ணுற இடம்லாமே சும்மா தெரிக்கும். அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. இவங்க ஏஐ தொழில்நுட்பத்தில் அவ்வளோ கோடி செலவு பண்ணி காட்டாத விஜயகாந்தோட சீன்ஸை இவங்க சிம்பிளாக காட்டினதே வேற லெவலில் இருந்தது லப்பர் பந்து படத்தில். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கோட் படத்தோட கதையை பார்க்கும்போது ஏற்கனவே தளபதி விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரோட டைரெக்ஷனில் நம்ம கேப்டன் டபுள் ரோலில் நடித்த ராஜதுரை படம் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வந்தது. அதே கதையை எடுத்து தான் வெங்கட் பிரபு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த படத்தோட கதையை நடிக்கிறதுக்கு விஜய் எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல.
ஏற்கனவே இந்த படத்தை நிறைய டைம் பார்த்துருப்பாரு நம்ம தளபதி விஜய். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து நாம் தனுஷ் கிட்ட வருவோம். தனுஷோட டைரக்ஷனில் தனுஷோட நடிப்பில் 50வது படமாக ரிலீஸ் ஆனது தான் ராயன். ஸோ ஒரு ஹீரோவுக்கு 50வது படம்னா ஒரு தரமான படமாக, பேர் சொல்கிற படமாக இருக்கணும். அதை தனுஷ் என்ன பண்ணி வச்சிருக்காரு ராயன் படத்தில். இதே கதையை எடுத்துகிட்டு போயிட்டு வெற்றிமாறன் கிட்ட நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அழகாக எடுத்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா உங்களுக்காக 4 படம் நல்ல தரமான படமாக எடுத்து கொடுத்துருந்தாரு. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறனோட டைரெக்ஷனில் நீங்கள் 50வது படம் நடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் சம பேராக இருந்திருக்கும். எதுக்காக சினிமாவை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க? டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ், எடிட்டர், பாடலாசிரியர், மியூசிக் டைரக்டர்ஸ், கேமராமேன்னு எத்தனையோ ஃபீல்டு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்மளால் பண்ணிட முடியாது. எல்லாத்தையும் பண்ணால் இந்த மாதிரி தான் சொதப்பி வைக்கணும், ராயன் படம் மாதிரி. இந்த படத்தில் உருப்படியாக பண்ண விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் மட்டும்தான். ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கே இல்லைன்னா இந்த ராயன் படம் அவ்வளோ ஒர்த்து கிடையாது. அதுவும் உசுரேன்ற சாங்ஸில் சும்மா ஏஆர் ரஹ்மான் ஆடியன்ஸை தெறிக்க விட்டுட்டார். அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வேட்டையன். ஞானவேலோட டைரக்ஷனில் ஜெய்பீம் படத்தில் சூர்யா நடிச்சிருந்தார். இந்த படத்துக்கு ரசிகர்களிடையே மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வாண்டடா எனக்கு ஒரு படம் பண்ணுங்கன்ட்டு இவரோட பொண்ணு மூலயமா டைரக்டர்கிட்ட பேச வச்சார். ஸோ அப்படி தான் இந்த வேட்டையன் படம் உருவானது. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கும் போதே நல்ல கதையாக தான் சொல்லியிருந்தார் ஞானவேல். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ கொஞ்சம் மாசாக பண்ணணுன்ட்டு கேட்டிருந்தார் டைரக்டர்கிட்ட. ஸோ இதை டைரக்டர்கிட்டே விட்டிருந்தா இது ஒரு நல்ல தரமான படமாக இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல தரமான கருத்துள்ள படமாக வந்திருந்தது. செகண்ட் ஹாஃபில் மாசாக காட்டுறன்ட்டு பஞ்ச் டைலாக்கு, மாஸ் பிஜிஎம் இப்படி போட்டு ஒரு கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க இந்த வேட்டையன் படத்தை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல டைரக்டர்ஸ் மாஸ் ஹீரோவை வச்சு படம் பண்ணுறீங்கன்னா உங்கள் கதை மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்க. என்ன தான் மாஸ் ஹீரோவுக்கு படம் பண்ணுறேன்றதுனால அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா இப்படி மொக்க வாங்கிக்கிட்டு தான் போகணும். ஏன்னா நீங்கள் வளர்ந்து வரவங்க, அவங்க ஏற்கனவே வளர்ந்துட்டாங்க. ஸோ அதை மனசில் வச்சுட்டு படம் பண்ணுங்க. சூர்யாவோட நடிப்பில் சிறுத்தை சிவாவோட டைரக்ஷனில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கங்குவா. ஸோ கிட்டத்தட்ட சூர்யாவோட நடிப்பில் 2 வருஷத்துக்கு அப்புறமா கங்குவா படம் ரிலீஸ் ஆகுது. 10 மொழியில் ரிலீஸ் ஆகுது. 6 கெட்டப்பில் நடிக்கிறாரு. சிறுத்தை சிவாவோட டைரக்ஷனில் சரித்திர கதையாக உருவாகுது இந்த கங்குவா. ஏகப்பட்ட பில்டப்பு கொடுத்துட்டு வந்தாங்க கங்குவா படத்தோட படக்குழு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கங்குவா கதறுவான்ட்டு ஒரு டைட்டில்லாம் வச்சுட்டாங்க கங்குவா படத்தை பார்த்த ஆடியன்ஸ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூர்யா ஒரு பக்கம் படம் முழுக்க கத்திக்கிட்டே இருக்க, டிஎஸ்பி ஒரு பக்கம் படம் முழுக்க மியூசிக் போடுறேன்னு சாமான் செட்டெல்லாம் தட்டிக்கிட்டே இருக்க, படத்தை பார்த்த ஆடியன்ஸ் காது ரெண்டுத்துலேயும் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்க, அப்படி இருந்துச்சு இந்த கங்குவா. கங்குவா படத்தோட கதை என்னதான் நல்ல கதையாகவே இருந்தாலும் அந்த படத்தோட திரைக்கதையை அமைக்கிறதுல கோட்டை விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும் சிறுத்தை சிவா.
திரைக்கதையை தெளிவாக ஆடியன்ஸுக்கு புரிகிற மாதிரி காட்டியிருந்தா, சூர்யாவும் கத்தாமல் இருந்திருந்தா, டிஎஸ்பியும் லிமிட்டான மியூசிக்கை போட்டு இருந்தால் இந்த படம் ஒரு நல்ல தரமான படமாக வந்திருக்கும். மக்கள் மத்தியிலையும் பேர் கிடைச்சிருக்கும். சூர்யாவுக்கு 2 வருஷத்துக்கு அப்புறமா படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு சூர்யாவோட ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் ஸோ சூர்யாவை சொதப்பி விட்டுட்டாருந்தா சொல்லி ஆகணும் சிறுத்தை சிவா. இந்த படத்துக்கு பார்ட் 2 வேற லீட் கொடுத்துருந்தாங்க. ஸோ கங்குவா படத்தோட கிளைமேக்ஸில் கார்த்தி வராரு. அவர் தான் வந்து பார்ட் 2க்கு லீட் கொடுக்குறாரு. அப்போ பார்ட் 2வில் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ பார்ட் 2வாது பார்த்து பார்த்து நல்ல ஒரு தரமான படமாக எடுங்க, திரைக்கதையை கரெக்டாக கொடுங்க. சிறுத்தை சிவா சூர்யாவை பார்ட் 2லையாவது கத்த விடாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ஆடியன்ஸ் ரொம்பவே கதறாங்க. டிஎஸ்பி சார்கிட்டையும் சொல்லுங்கள், மியூசிக்கை லிமிட்டான மியூசிக்காக கொடுக்க சொல்லுங்கள். ஸோ இப்படி மாஸ் ஹீரோக்களோட மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாக அமைய, இன்னொரு பக்கம் சின்ன சின்ன பட்ஜெட்டில் உருவான வாழை, லப்பர் பந்து, அமரன் இந்த படங்கள்லாம் ஒரு நல்ல தரமான படங்கள்லாம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. முக்கியமாக இந்த தமிழ் சினிமாவை 2024 காப்பாற்றிட்டு இருக்கிறதே இந்த சின்ன பட்ஜெட் படங்கள் தான். ஸோ சிவகார்த்திகேயனோட ஆக்டிங்கில் கடைசியாக ரிலீஸ் ஆன படம் அமரன். முகுந்தன்ற மிலிட்ரி மேனோட உண்மை கதையை எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் செம்ம வேற லெவலில் இருந்துச்சு. சிவகார்த்திகேயனே நினச்சி பார்த்துருக்க மாட்டார் நமக்கு இப்படி ஒரு படம் அமையுன்றது. கிரிஞ்சு ஆக்டர் கிரிஞ்சு ஆக்டர்னு நம்ம கலாய்ச்சிட்டு இருந்தோம் சிவகார்த்திகேயனை. ஆனால் ஒரு படம் நடித்தாலும் நச்சுன்னு நல்ல தரமான படமாக நடித்து கொடுத்துருக்காரு சிவகார்த்திகேயன். இந்த படத்துக்கு கூட ஜெயம் ரவியோட பிரதர் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ராஜேஷோட டைரக்ஷனில். படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல.